அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்துட்டு புதிய வாக்காளர் திருத்த சட்டம், அது மூலமா வந்து வாக்காளர்கள் உரிமை பறிக்கப்படுது அப்படின்னு நிறைய பேர் புரளியை கலப்புறாங்க, வதந்தியை கலப்புறாங்க. இது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலேயே இது நடக்குது. அப்புறம் வந்துட்டு இது வந்து சட்டத்துக்கு புறம்பாலாம் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி 324வது பிரிவு 1900 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரிவு 21 படி அதன் அடிப்படையில் தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. அதனால எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் வெளியில் நடிக்கிறாங்க. மக்களை வந்து முட்டாள் ஆக்க வேண்டாம். ஏதோ என்னால் முடிஞ்சளவு சொல்றேன். இந்த திட்டத்தால என்ன நன்மை அப்படின்னு, ஏன்னா ஒரு நாட்டோட சுதந்திரமான நியாயமான துல்லியமா தேர்தல் நடக்கணும் அப்படின்னா இந்த சட்டம் மிகவும் அவசியம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னு சொல்றேன். இதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டு எப்படி வாக்காளர் புதுப்பிச்சிருப்பீங்க? போன வருஷம் ஓட்டு போட்டவங்க இந்த வருஷம் ஓட்டு போடுவாங்க, அப்படி லிஸ்ட் வந்திருக்கும். அந்த அவன் இருக்கானா இல்லையா, செத்துட்டானா இல்ல வேற எங்கேயும் போயிட்டானா கூட தெரியாது. ஆனா டக்குன்னு போன வருஷம் லிஸ்ட் இந்த வருஷம் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கண்டினியூவா வரும். புதுசா வாக்காளர் நினைக்கிறோம், நம்ம போய் சொல்லுவோம். நம்ம வந்துட்டு ஃபார்ம் நிரப்பி கொடுப்போம். 18 வயசு என் பிள்ளைக்காச்சு, அவங்க வாக்குரிமை வேணும்னு. இதான் இது வரைக்கும் ஒரு சுருக்கமா நடந்திருக்கு. ஆனா இந்த திட்டத்தின் மூலமா தெளிவா விளக்கமா சொல்றேன், வீடு வீடா வருவாங்க. இப்போ வந்துட்டு உங்க வீட்டுக்கு வராங்க, நேரா உங்க வீட்டுக்கு வருவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஓட்டு போட்டீங்களாமா? ஆமா. யாராவது ஓட்டு போட்டீங்க? உங்க வீட்டுல ஓட்டு லிஸ்ட் எத்தனை பேர்? அப்ப அத்தனை பேர் ஆதார் கார்டு கேட்பாங்க. ஆதார் கார்டு பார்ப்பாங்க, அட்ரஸ் பார்ப்பாங்க. ஓகேம்மா, நீங்க ஓட்டு போடலாம். புதுசா 18 வயசு யாருக்கு ஆயிருக்கா, குழந்தைங்களுக்கு ஆயிருக்கா அப்படின்னா அவங்களோட வாங்குவாங்க. 18 வயசு ஆச்சுன்னு லிஸ்ட்டை சேர்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப அதுல வந்துட்டு இறந்து போனவங்க இருக்கும்போது அதை நீக்கிடுவாங்க. ஏன்னா இறந்து போனவங்க வந்து எல்லாருமே இறப்பு சான்றிதழோட சுத்துவீங்களா? சுத்த மாட்டீங்க, தெரியாது. இறப்பு சான்றிதழ் எடுத்து கணக்கும் காமிச்சிருக்க மாட்டீங்க, யார் இறந்தா என்னன்னு. அப்ப அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு எடுத்துருவாங்க. அப்புறம் அந்த வீட்டுல ஆள் இல்லாம இருக்கலாம். ஓ, ஆளே இல்லை, வேற எங்கேயும் போயிட்டாங்க, வேற எங்கேயும் அட்ரஸ் இருக்கு, ஆனா இங்கேயும் ஓட்டு இருக்கும், அங்கேயும் ஓட்டு இருக்கும். அப்ப அதையும் அவங்க வந்து பார்க்கணும். இங்கேயும் ஓட்டு இருக்கும், அங்கேயும் ஓட்டு இருக்கும். அப்ப அதையும் வந்துட்டு பார்ப்பாங்க. அப்ப அதையும் ஓகே, ஒரு இடத்துல தான் ஓட்டு இருக்கணும், இன்னொரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துருவாங்க. இப்படி வீடு வீடா போய் துல்லியமா பார்ப்பாங்க. நிறைய பேர் என்ன அப்படின்னா, சில பேர் 2-3 இடத்துல ஓட்டு வச்சிருக்கிறாங்க, இறந்து போனவங்க லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி 18 வயசானவங்க சேர்க்கப்படாம இருக்காங்க. போன வருஷம்லாம் நீங்க பாத்துருப்பீங்க, நானே பார்த்தேன். கணவனுக்கு வாக்கு இருந்தது, ஆனா மனைவிக்கு வாக்கு இல்லை. அதே வார்டுல கணவன் ஓட்டு போடுறப்பல மனைவி ஓட்டு போட முடியல, லிஸ்ட்ல பேர் எடுத்துருக்காங்க. அப்ப அந்த இது எப்படி போச்சு? அப்ப அதையும் பார்க்கணும். அப்ப அதையும் பார்க்க போய் தான் இந்த லிஸ்ட் எடுக்கும்பொழுது இவங்களுக்கு கொஞ்சம் துல்லியமா கணக்கு கிடைக்கும். அதான் தவிர வேற யாரையும் நீக்க போறது கிடையாது. நீங்க உண்மையா இருக்க போறீங்க, உங்க ஆதார் கார்டு இருக்க போகுது, நீங்க அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் இருக்க போறீங்க, நீங்க எத்தனை வருஷமா அங்க இருக்கீங்கன்னு தெரிய போகுது. அவங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க. மடியில கனம் இல்லை, வழியில நெஞ்சில பயம் இல்லை, அவ்வளவுதான். அந்த உதவி ஒண்ணுதான். அப்போ அவங்கவுங்க வாக்கை நீங்க செலுத்தலாம், தப்பே கிடையாது. அதனால வதந்தியை தயவு செய்து யாருமே நம்ப வேண்டாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ வா உரிமை, எந்த யாரோட உரிமையும் இங்கே பறிக்கப்படாது, யாரோட உரிமையும் பறிக்கப்படக்கூடாதுன்னா இந்த வாக்காளரோட திருத்த சட்டம். எல்லா உரிமையும் நமக்கு கிடைக்கணும், நியாயமான முறையில் தேர்தல் நடக்கணும் அப்படின்னா சட்டம் ரொம்ப அவசியம். இதுக்கு முன்னாடி வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மட்டும்தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு கணக்கில் சொல்றாங்க, எழுத்து மூலமா ஜனவரி 1லேருந்து நாங்கள் கணக்கு எடுக்கிறோம் அப்படின்னு. ஆனால் இந்த சட்டம் எப்படி இருக்குன்னா, வருஷத்துல குறைஞ்சது நான் ஜனவரியில், ஏப்ரல்ல, ஜூலைல ஒவ்வொரு 3 மாசத்துக்கும் கணக்கெடுப்பாங்க. ஏன்னா 18 வயசு ஒரு ஆளுக்கு ஜூன்ல முடியும், ஒரு ஆளுக்கு ஜூலைல முடியும், ஒரு ஆளுக்கு ஏப்ரல்ல முடிஞ்சிருக்கும். அப்ப உடனே உடனே புதிய வாக்காளர்கள் நம்ம சேர்க்க முடியும், அனைவருக்கும் வாக்குரிமை கிடைக்கும் 18 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்களுக்கு. அதுக்கு தான் இந்த சட்டமே தவிர, நான் இந்திய குடிமகன், இந்தியாவில் தான் வசிக்கிறேன், அந்த ஊர்ல தான் வசிக்கிறேன்னு இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. வதந்தியை நம்ப வேண்டாம். நியாயமான முறையில் வாக்களிக்கணும், நல்லபடியில் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காண்டி மட்டும் அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டுங்கிறது மட்டும்தான் இந்த வாக்காளர் புதிய லிஸ்ட்டு கணக்கு எடுக்கிறாங்க. வீடு வீடாக வந்து அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க உங்கள் உரிமைக்காண்டி தான் உங்கள் வீட்டுக்கு வராங்க, வேறு எதுக்குமே வரல. உங்கள் உரிமையை காக்கணும். ஏன்னா நிறைய இடத்துக்கு ஓட்டு இல்லாமல் இருந்திருக்கும், அவங்களுக்கும் ஓட்டு வேணும். அதனால் மட்டும்தான். முடிஞ்சால் பரப்புங்க, இல்லைன்னா நீங்கள் கேளுங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.